Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி vlogல நம்ம பார்க்க போகிறது ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ஃபேஸ் பேக் தான் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் பிரைடாக இருக்கீங்க, ஒரு 1 மந்த்க்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரியணும், நல்ல கலர் வந்து இம்ப்ரூவ் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே ஜஸ்ட் 1 வீக்கில் அப்படி ஆச்சரியமாக வந்து பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒரு சிம்பிள் ஃபங்க்ஷனாக இருந்தாலும் எல்லாருமே பார்லர் போயிட்டு ஃபேஷியல் இல்லை ஃபேஷியல் கிட்லாம் இப்போ நிறைய கிடைக்குது, ஷீட்ஸு. ஸோ இந்த மாதிரி வாங்கி எல்லாருமே ட்ரை பண்ணுறாங்க. பட் இந்த பேக்குக்கு நீங்கள் பெருசாக செலவு பண்ண வேண்டியதே கிடையாதுங்க. அதுவும் டெய்லி நீங்கள் ஜஸ்ட்டு 1 வீக் மட்டும் போட்டாவே போதும், உங்களுக்கு பெருசாக செலவே இல்லாமல் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுக்கா பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். இந்த கடுக்கா பவுட்ரு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிறது தான், பிம்பிள்ஸ் அப்படின்னா கடுக்காய் அப்படின்றது ரொம்ப நாள் வந்து கேள்விப்பட்ட ஒரு விஷயம் தான். நானுமே நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிஜமாகவே அமேசிங்காக இருக்குங்க. ஸோ கடுக்காயை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபேஸில் எந்த ஒரு பிளாக் டாட்ஸ் எதுவுமே இருக்காது. ஃபேஸ் பார்க்கறதுக்கு செம்ம கிளியராக இருக்கும். ஸோ இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்து பவுடர், வெறும் உளுந்து இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து நான் பவுடர் பண்ணி வச்சுட்டேன் மிக்சியில். ஸோ அந்த உளுந்தோட பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டாக நம்ம சேர்த்துக்க போகிறது நல்லா காய்ச்சின பால். இது வந்து பசும்பால், அதனால் நல்லா மேலே வந்து ஆடை இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பசும்பால் கிடைக்கல அப்படின்னாலும் பாக்கெட் பால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆடையோடு சேர்த்து நீங்கள் வந்து பேக் மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை ஆயில் ஸ்கின் சென்சிட்டிவ் அப்படின்னா நீங்கள் வந்து ரா மில்க், நல்ல ஒரு பச்சை பாலாக வந்து இது கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் டெய்லி உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ, நீங்கள் காலையிலையோ இல்லை நைட் தூங்க போகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இது வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு காஞ்சதுக்கப்புறமா வெறுமனே நீங்கள் எந்த ஒரு சோப்போ இல்லை ஃபேஸ் வாஷோ வந்து போடாமல் ஜஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே செம்மையாக இருக்குங்க. ஃபேஸ் வந்து செம்ம க்ளோவாக இருக்கும். உங்களுக்கு அடுத்த நாள் இந்த பேக் வந்து போடணும் அப்படின்னு நீங்களாவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுவீங்க. கடுக்காய் பவுடர் மட்டும் நல்ல குவாலிட்டியாக நல்ல ஒரு நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கல அப்படின்னா இதில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப குவாலிட்டியான கடுக்காய் பவுடர் வந்து கிடைக்கும். ஓகே, இந்த பேக்கை யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா 8 வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் பெரியவங்க ஜென்ட்ஸ் வரைக்குமே வந்து இந்த பேக் வந்து போடலாம். ஸோ இது வந்து போடுறதால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. ஏன்னா நீங்கள் உளுந்து வந்து நல்ல கலர் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ ஆஷா லெனின் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட வீடியோஸில் நிறைய சொல்லியிருக்காங்க, உளுந்து பேக் வந்து போடும்போது ஸ்கின் வந்து செம்மையாக கலர் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ உளுந்து கூட இந்த கடுக்காய் சேர்த்து நீங்கள் போடும்போது கலர் இம்ப்ரூவ் ஆகுறது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு டார்க் ஸ்பாட்ஸுமே இல்லாமல் ஈவனான ஸ்கின் டோன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதே மாதிரியான பியூட்டி டிப் வீடியோஸ் நிறைய வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Savitha. Bye.